வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் திருமண வாய்ப்பு வருகின்ற பொழுது அந்த வீட்டில் ஒரு துர்சம்பவம் நடக்க வேண்டிய அமைப்பு இருக்கிறது. அது எப்படி ஜாதகத்தில் கணிக்க முடியும்? ஒரு பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை நடக்கின்ற வேளையில் அந்த பெண்ணினுடைய குடும்பத்தில் ஒரு துர்சம்பவம் நடக்க வேண்டிய கண்டம் இருக்கு. அதை எப்படி கணிக்கலாம் என்பதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு பார்க்கலாம். இன்றைய ஜாதக ஆய்வு பகுதியில் நான் எடுத்திருக்கிறது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். 1976 பிறந்த ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்பு வருகின்ற பொழுது அவருடைய தந்தைக்கு ஒரு துர்மரணம் ஏற்படுகிறது. எதிர்பாராத ஒரு துர்மரணம். இந்த ஜாதக அமைப்புப்படி தந்தைக்கு ஒரு துர்மரணம் ஏற்படுவதை இந்த ஜாதக அமைப்பு காட்டுகிறதா அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஜாதக வகுப்புல நம்ம பார்க்க போறோம். இந்த பெண்ணினுடைய ஜாதகப்படி ராசி கட்டம், அம்ச கட்டம் ரெண்டுமே எழுதியிருக்கேன். பாதச்சார அட்டவணையில் இருக்கக்கூடிய முக்கியமான கிரக அமைப்புகள் மட்டும்தான் எழுதியிருக்கேன். இவங்க பிறந்திருக்கிறது பிரதம திதியில பிறந்திருக்காங்க. அப்ப திரிசூன்யம் என்ற ராசிகள் துலாம் ராசி, மகர ராசி. இரண்டு கிரகங்கள் திரிசூன்ய அமைப்புப்படி சூன்யமாகும், சுக்கிரனும் சனியும். இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் சனி அமர்ந்திருக்கின்றார். அப்ப சனி எந்த பாவத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார் என்றால் 7ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதியான சனி லக்கணத்தில் அமர்ந்து தன்னுடைய பாவமான மகர வீட்டை பார்க்கின்றார். அப்ப இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்று ஒரு விஷயம் நடக்கின்ற பொழுது 7ஆம் பாவம் இயங்க ஆரம்பிக்கின்ற பொழுது 8வது பாவம் இயங்க ஆரம்பிக்கும். ஏன்னா சனி என்பவர் தன்னுடைய வீட்டை பார்ப்பதால் ராஜயோகம். ராஜயோகம் என்பது பலமான ஒரு கிரகத்தை காட்டக்கூடிய அமைப்பு. சனி தன்னுடைய வீட்டை பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது நடக்கின்ற பொழுது 8ஆம் இடமான துர்ஸ்தானமும் இயங்க ஆரம்பிக்கும். 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். இந்த 8ஆம் இடம் ஒரு ஜாதகருக்கு விபத்து, கண்டம், வம்பு, வழக்கு, இப்படி பல விஷயங்களை காட்டக்கூடிய இடமும் 8ஆம் இடம்தான். அப்ப 7ஆம் இடமான திருமணஸ்தானம் அந்த பெண்ணிற்கு கிடைக்கின்ற பொழுது 8ஆம் இடமும் இயங்க ஆரம்பிக்கும். ஏனென்றால் சனி வக்கரமாக இந்த ஜாதகருக்கு லக்கணத்தில் அமர்ந்து தன்னுடைய 7வது பாவத்தை இயக்குகின்றார். அப்ப 8ஆம் இடமும் சேர்ந்தே இயங்க ஆரம்பிக்கும். ஏன்னா சனி வக்கரம் பெற்ற நிலை என்பது சனி வலுவாக இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. சனி தன்னோட வீட்டை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் சனி வக்ர நிலையிலும் இருக்கின்றார். வக்கரம் பெற்ற கிரகங்கள் மிகுந்த ஆதிக்கம் பெற்ற கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில். வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற கிரகங்கள் வக்ர கிரகங்கள். ஒரு ஜாதகருக்கு திடீர்னு ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இல்லை மிகப்பெரிய தோல்வி கிடைக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வக்ர கிரகங்களே முக்கியமான காரணம். தொடர்ச்சியாக ஒரு வேலை செஞ்சு அதில் அவங்களுக்கு நிதானமான ஒரு வெற்றி கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நேர்கதியில் செல்லக்கூடிய கிரகங்களுடைய பலனாக இருக்கும். எதிர்பார்க்காத விஷயங்களை புரட்டி போடுகின்ற விஷயங்களை வாழ்க்கையில தருவது வக்ர கிரகங்கள். 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக சனியை எல்லா ஜாதகத்திலும் பொதுவாக பார்க்கப்படுகின்ற கிரகம். இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் 8ஆம் இடத்திற்கும் சனியே ஆதிபத்தியம் வாங்கியிருக்காரு. 8ஆம் இடத்திற்குரிய கிரகமாகவும் ஆயுள் கிரகமாகவும் சனியே இந்த ஜாதகப்படி இருக்கின்றார். லக்கணத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி வக்கரம் பெற்ற நிலையில் வலுவாக இருப்பதால் இந்த பெண்ணினுடைய திருமண நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது ஒரு துர்சம்பவம் நடக்க வேண்டிய வாய்ப்புகளும் 8ஆம் பாவம் இயங்கும் என்பதால் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத காட்டுகிறது. இந்த ஜாதகி பிறந்திருக்கக்கூடிய திதி பிரதமையில பிறந்திருக்காங்க. அதனால இவங்களுடைய ஜாதகப்படி துலாம் மற்றும் மகர ராசி இந்த பெண்ணிற்கு திதிசூன்ய அமைப்பை அடைகிறது. அப்ப துலாம் ராசிக்குரிய அதிபதியான சுக்கிரனும் மகர ராசிக்குரிய சனியும் இந்த ஜாதகப்படி திதிசூன்ய கிரகங்கள் என்ற அமைப்பை பெறுகிறது.
இந்த பெண்ணுடைய ஜாதகப்படி தந்தை ஸ்தானமும் தந்தை ஸ்தானத்திற்குரிய அதிபதியும் பலமா இருக்காங்களா அப்படிங்கிற விதியை கணிக்க போறோம். ஏன்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கின்ற பொழுது தந்தை எதிர்பாராத ஒரு விபத்தில் சிக்கி மரணம் அடைந்து விடுகின்றார். அது ஏன் நடந்தது? இப்போ நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டது 7ஆம் இடமான திருமண ஸ்தானம் இந்த பெண்ணிற்கு நடக்கின்ற பொழுது 8ஆம் இடமான பாவமும் இயங்க ஆரம்பிக்கும். அந்த விதி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ஏன் அந்த தந்தைக்கு ஒரு விபத்து நடந்தது? அப்போ தந்தை ஸ்தானம் வலுவா இருக்கா அப்படிங்கிற விதியை பார்க்க போகிறோம். லக்கணத்திற்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் என்பது தந்தை ஸ்தானம். அப்போ இதற்குரிய அதிபதியான குரு எங்க இருக்காரு? லக்கணத்திற்கு 11ஆம் இடமான ரிஷப வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். குரு வக்கரம் பெற்ற நிலையில் இருக்கின்றார். வக்கரம் என்றாலே ஒரு கிரகம் பின்னோக்கி நகரக்கூடிய நிலையை காட்டும். அப்ப குரு வக்கரம் பெற்ற நிலை என்பது பின்னோக்கி நகருகின்ற பொழுது மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைவார். குரு தந்தை ஸ்தானத்திற்குரிய அதிபதி கேதுவுடன் இணைவது தந்தைக்கு ஆயுள் சிறப்பில்லை என்ற விதியை காட்டுகிறது. அடுத்ததாக குரு நிற்கக்கூடிய வீடு ரிஷப வீடு. ரிஷபம் என்பது பிரதமையில் பிறந்தவர்களுக்கு திதி சூன்யம் அடைந்த கிரகமான சுக்கிரனுடைய வீடு. அப்போ சுக்கிரனுடைய வீடு என்பது திதி சூன்யம் அடைஞ்சிருச்சு இந்த பொண்ணுக்கு. அந்த வீட்டில் தந்தை ஸ்தானத்திற்குரிய அதிபதி குரு வக்கரம் பெற்ற நிலையில் இருப்பது அந்த கிரகம் வலுவில்லாத நிலையை காட்டுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ரிஷபம் என்பது பாதக ஸ்தானமாகவும் இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் செயல்படுகிறது. அப்ப பாதக ஸ்தான அதிபதியான சுக்கிரனுடைய வீட்டில் குரு வக்கரம் பெற்ற நிலையில் அமர்வதும் ஒரு ஆயுள் கண்டத்தை தந்தைக்கு காட்டுவதாக இந்த ஜாதக அமைப்புப்படி இருக்கிறது. தந்தை ஸ்தானமும் தந்தை ஸ்தானத்திற்குரிய அதிபதியும் வலுவாக இல்லை அப்படிங்கிறது தெரியுது. தந்தைக்குரிய கிரகமான சூரியன் எங்கிருக்கின்றார் அப்படின்னு பார்க்கணும். சூரியன் இருக்கக்கூடிய வீடு விருச்சிக வீடு. கால புருஷனுக்கு 8வது வீட்டில் சூரியன் இருக்கின்றார். அப்ப அதுவும் ஒரு மறைவு ஸ்தானமாக செயல்படும். சூரியன் ஆட்சி பெற்றிருக்காரா நீசம் பெற்ற நிலையில் இருக்காரா என்பது மட்டும் விதிகள் கிடையாது. கால புருஷனுக்கு எத்தனாவது வீட்டில் ஒரு கிரகம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். விருச்சிக ராசி என்பது கால புருஷனுக்கு மறைவு ஸ்தானமாகும், 8வது ராசியாகும். அப்ப விருச்சிக ராசியில சூரியன் இருக்கின்றார். அவருடன் செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு இணைவு. செவ்வாய் என்பது விபத்தை தரக்கூடிய ஒரு கிரகம், இரத்தகாரகன். அப்ப சூரியனுடன் செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பதால் தந்தை ஸ்தானம் மறைவு ஸ்தானமாக இந்த பெண்ணுடைய ஜாதகப்படி இருக்கிறது.
குரு வக்கரம் பெற்ற நிலையில் ரிஷப ராசியில இருக்காரு. அம்சத்துல குருவினுடைய பலம் என்னன்னு பார்க்கலாம். ஏன்னா அம்ச கட்டம் அப்படிங்கிறதான் ஒரு கிரகத்தினுடைய வலிமையை காட்டக்கூடிய இடம். அப்ப குரு இந்த ஜாதகருக்கு அம்சத்தில் எந்த கட்டத்தில் இருக்கின்றார் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அம்சத்தில் குரு மகர ராசி வீட்டில் இருப்பாரு. மகரம் என்பது குருவுக்கு நீச வீடு. அப்போ குருவினுடைய பலம் முழுவதுமாக இல்லை என்பதை காட்டக்கூடிய அமைப்பு இந்த அம்ச வீடு. அப்ப குருக்கு பலம் இல்லை. தந்தை ஸ்தானத்திற்குரிய அதிபதியான குரு அம்சத்தில் பலம் இழந்து காணப்படுகின்றார். இப்போ குருவுக்கு பலம் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த ஜாதகத்தில் சனி வக்கரம் பெற்ற நிலையில் 3, 7, 10 ஆகிய ஸ்தானங்களை பார்க்கக்கூடிய சனியினுடைய பார்வையானது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுக்கு கிடைக்கும். கேதுவுடன் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறதுனால இந்த சனியினுடைய பார்வை கேது குருவுக்கும் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. திதிசூன்யம் அடைந்த கிரகமான சுக்கிரன் உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய கால் வாங்கி இருக்காரு. ராகு சுயசாரம் பெற்று சுவாதி நட்சத்திர காலில் இருக்காரு. அது மட்டும் கிடையாது, குருவும் கார்த்திகை நட்சத்திரமான சூரியனுடைய சாரம் பெற்று இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு.
சூரியனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி குருவும் சுக்கிரனும் இந்த ஜாதகத்தில் இருக்காங்க. சுக்கிரன் திரிசூன்யம் அடைந்த கிரகம் மற்றும் பாதகத்தை செய்யக்கூடிய பாதகாதிபதியும் சுக்கிரன் தான் இந்த ஜாதகப்படி. அப்போ சூரியனுடைய சாரம் பெற்று சுக்கிரன் இருப்பதால் சூரியனுக்கு சிறப்பில்லாத நிலையை இந்த ஜாதகப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பொதுவாகவே ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்க, சூரியனுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பது, அதாவது சஷ்டாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் கேது தசை நடக்கின்ற பொழுது தாய்க்கு ஒரு மாரகத்தை தரும். ராகு நடக்கின்ற பொழுது, ராகு தசா நடக்கின்ற பொழுது தந்தைக்கு ஒரு மாரகத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இது பொதுவான ஒரு விதி. இந்த ஜாதகத்தில் இந்த பெண்ணுக்கு ராகு தசா நடந்துட்டு இருக்கு. 3, 7, 10 ஆகிய பாவங்களை லக்கண சனி தான் இருக்கக்கூடிய பாவத்திலிருந்து இயக்கி கொண்டிருக்கின்றார். லக்கணத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரம் பெற்ற நிலையில் தன்னுடைய வீடான மகர வீட்டை பார்க்கின்றார்.
3, 7, 10 ஆகிய இடங்களை சனி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இயக்குவார் என்ற விதிப்படி 10ஆம் இடமான கேதுவை சனியினுடைய பார்வை படும். அப்ப சனி பார்க்கின்ற பொழுது இந்த கேதுவுடன் குருவும் வந்து இணையக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதனால இந்த பெண்ணிற்கு 7வது பாவம் இயங்குகின்ற பொழுது தந்தைக்கு ஒரு துர்மரணம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சூரியனுடன் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு என்பதால் தந்தைக்கு விபத்து என்பது ஏற்பட்டு மரணம் அடைந்து விடுகின்றார்.
ஒரு ஜாதகத்தில் மரணத்தை கணிக்க வேண்டும் என்றால் எந்த பாவங்களை பார்க்க வேண்டும்? 8ஆம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், 10 என்பது கர்மஸ்தானம். அப்போ 10ஆம் இடத்தையும் பார்க்கணும். 12 என்பது விரயஸ்தானம். ஆயுள் ஸ்தானத்திற்கு அதிபதியான சனி ஒரு ஜாதகத்தில் எங்கிருக்கின்றார் என்பதையும் பார்க்க வேண்டும். விபத்து அப்படின்னு சொன்னாலே செவ்வாய் தான். இந்த ஜாதகத்தில் 12ஆம் இடமான மிதுன ராசியில் சந்திரனுடன் மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. மாந்தியே ஒரு ஜாதகத்தில் மரணத்தை கண்டத்தை தரக்கூடிய கிரகம். இந்த மாந்தி அவதூறான விஷயங்களையும் துர்மரணத்தையும் தரக்கூடிய அமைப்பு. சூரியன் நின்ற வீட்டிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திரன், சந்திரனுக்கு 6ஆம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடிய அமைப்பு. இதற்கு சஷ்டாங்க தோஷம் என்று பெயர். பொதுவான ஒரு விதி ஜோதிடத்தில் இருக்கு. இது மாதிரி சூரியன் சந்திரன் சஷ்டாங்கமாக அமைந்திருந்து ஒரு ஜாதகருக்கு ராகு தசா நடக்குது அப்படின்னு சொன்னா தந்தைக்கு மாரகத்தை தரும். கேது தசா நடந்தால் தாய்க்கு மாரகத்தை தரும். இந்த பெண்ணிற்கு ராகு தசா நடக்கின்றது. மாந்தியுடன் சந்திரன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. மாந்தி என்றாலே துர்மரணத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்ப அந்த தந்தைக்கு துர்மரணம் எப்படி வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஒரு துர்மரணம். ஏன்னா சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் என்பது விபத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். அப்ப சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்க இந்த சஷ்டாங்க தோஷம் என்பது அந்த பெண்ணிற்கு ராகு தசா நடக்கின்ற காலகட்டத்தில் தந்தைக்கு ஒரு விபத்தை தந்து துர்மரணத்தை தந்திருக்கிறது. இந்த துர்மரணம் ஏற்கனவே அவருடைய ஜாதகத்தில் கணிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம எந்த விதிகளையும் மாற்றி எழுத முடியாது இல்லையா? இந்த பெண்ணிற்கு எப்பொழுது திருமண காலம் தொடங்குகின்றதோ அப்பொழுது 8ஆம் பாவம் நடக்க ஆரம்பிக்கும்.
இந்த விதி அமைப்புப்படி தந்தைக்கு ஒரு மரணம் ஏற்படக்கூடிய அமைப்பு இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கு. ஒருவேளை தந்தையுடைய ஜாதகப்படி அவருக்கு லக்னாதிபதி பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருந்திருந்தால் இந்த கண்டமாகவே முடிந்திருக்கும், மரணத்தை தழுவிருக்க மாட்டார். உறவுகளுடைய ஜாதகம் ஒரு ஜாதகருக்கு மரணத்தை காட்டுமா என்றால் அவருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடிய காலகட்டத்தை காட்டலாம். ஆனால் மரணத்தை அவரவர் சுய ஜாதகமே முடிவு செய்யும். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.